ராஜபக்தி. விதர்ப நாட்டை கோகலே மன்னர் ஆட்சி செய்த காலத்திற்கு நமது கதை செல்கிறது. கோகலே ஒரு சிறந்த போர்வீரன் மட்டுமல்ல, அவர் ஒரு புத்திசாலி மற்றும் நேர்மையான ஆட்சியாளராகவும் இருந்தார். அதனால் ராஜ்யம் அமைதியாகவும் செழிப்பாகவும் இருந்தது. ஒரு நாள் மன்னர் தனது சில பிரபுக்களுடன் சேர்ந்து நகரின் வடக்கே இருந்த காட்டில் புலி வேட்டைக்கு புறப்பட்டார். வழக்கம் போல மன்னர் அதிவேகமாக குதிரையை ஓட்டினார். விரைவில் தனது தோழர்களை வெகுதூரம் பின்னுக்கு தள்ளிவிட்டார். காட்டின் அடர்ந்த பகுதிக்கு வந்த மன்னர் தனது வேகத்தை குறைத்தார். அப்போது புதர்களுக்கு இடையே ஒரு பெரிய புலி பதுங்கியிருப்பதை அவர் கண்டார். உடனே குதிரையிலிருந்து இறங்கி வில்லில் அம்பை பூட்டி அந்த பெரிய விலங்கின் தோள்பட்டைக்கு பின்னால் குறிவைத்தார். துரதிருஷ்டவசமாக அம்பு சரியான இடத்தில் படவில்லை. அதனால் கோபத்துடன் கர்ஜித்த புலி மன்னரை நோக்கி பாய்ந்தது. இரண்டாவது அம்பு எய்ய நேரமில்லாததால் மன்னர் தனது வாளை உருவ தீவிர முயற்சி செய்தார். புலி பாயத் தயாரான போது கோடாரி ஏந்திய ஒருவன் புதர்களுக்குள்ளிருந்து ஓடி வந்தான். புலி இந்த புதிய எதிரியை நோக்கி திரும்பும் முன் அவன் கோடாரியால் பலமாக தாக்கி அந்த விலங்கை அங்கேயே கொன்றான். நன்று, நன்று என்று மன்னர் வியந்து கூறினார். உன்னால் என் உயிர் காப்பாற்றப்பட்டது. ஆனால் சொல், நீ யார்? நான் ராம் சர்மா, ஒரு ஏழை பிராமணன் என்று அவன் மெதுவாக பதிலளித்தான். விறகு வெட்டி விற்று பிழைப்பு நடத்துகிறேன். மன்னர் முகம் சுளித்தார். உன்னை போன்ற வீரனுக்கு இது தகுந்த தொழிலல்ல. உனக்கு சம்மதமென்றால் என் மெய்க்காப்பாளர் படைக்கு உன்னை தலைவனாக்குகிறேன் என்றார். நான் எந்த வெகுமதியையும் எதிர்பார்க்கவில்லை மகாராஜா என்று ராம் சர்மா பணிவுடன் கூறினான். ஆனால் உங்களுக்கு சேவை செய்வதில் எனக்கு மகிழ்ச்சியே. அப்படி ராம் சர்மா மன்னரின் மெய்க்காப்பாளர் தலைவன் ஆனான். அந்த புதிய சீருடையில் ஜொலித்துக் கொண்டு மன்னரின் நலனிலேயே கண்ணாக இருந்து எப்போதும் அவருடனேயே இருந்தான். ஒரு மாலை வேளையில் மன்னர் ராம் சர்மாவை அழைத்து அரண்மனைக்கு பின்னால் உள்ள பழைய இடுகாட்டிலிருந்து பயங்கரமான அழுகுரல்கள் வருவதாக புகார்கள் வருகின்றன என்றார். நானும் அந்த சத்தங்களை கேட்டேன் மகாராஜா என்றான் ராம் சர்மா. நான் உடனே சென்று விசாரிக்கிறேன். மன்னர் தனது கையை உயர்த்தி தடுத்து, அவசரம் வேண்டாம் நண்பனே என்றார். பல ஆண்டுகளாக யாரும் அந்த இடுகாட்டிற்குள் செல்ல துணிந்ததில்லை. அங்கே ஒரு பாழடைந்த கோவில் உள்ளது. அங்கு செல்பவர்கள் யாரும் உயிருடன் திரும்பியதில்லை என்று கூறப்படுகிறது. எனக்கு பயமில்லை என்று ராம் சர்மா புன்னகையுடன் பதிலளித்தான். அப்படி சொல்லிக்கொண்டே இடுகாட்டை நோக்கி நடந்தான். மன்னர் அவன் செல்வதை கவனித்து பின்தொடர முடிவு செய்தார். ராம் சர்மா தைரியசாலிதான், இருந்தாலும் இடுகாட்டில் ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் உதவி செய்யதான் அருகில் இருக்க வேண்டுமென்று நினைத்தார். இதற்கிடையில் ராம் சர்மா பெரிய மரங்களும் கொடிகளும் படர்ந்து பயங்கரமாக இருந்த அந்த இடுகாட்டிற்குள் துணிச்சலாக நுழைந்தான். இப்போது அந்த அழுகுரல்கள் மிகவும் சத்தமாக கேட்டன. யாரோ ஒருவர் தாங்க முடியாத வேதனையில் இருப்பது போல இருந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தபோது ஒரு மூதாட்டி தரையில் அமர்ந்து முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு இருப்பதை ராம் சர்மா கண்டான். அவள் முன்னும் பின்னும் அசைந்து நடுங்கும் உடலோடு பயங்கரமாக அழுது கொண்டிருந்தாள். அம்மா, உனக்கு என்ன துயரம் என்று ராம் சர்மா அருகில் சென்று கேட்டான். நான் மன்னரின் மெய்க்காப்பாளர் தலைவன், உனக்கு உதவ வந்துள்ளேன்.
அந்த மூதாட்டி நிமிர்ந்து பார்த்து தலையை அசைத்தாள். நீ செய்யக்கூடியது எதுவும் இல்லை. நான் இந்த ராஜ்யத்தின் தேவதை. நல்லவரான கோகலே மன்னர் ஒரு வாரத்தில் அகால மரணமடையப் போகிறார் என்று நான் வேதனைப்படுகிறேன். ராம் சர்மா அதிர்ச்சியடைந்தான். மன்னரை காப்பாற்ற நிச்சயமாக ஏதாவது வழி இருக்குமே? ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அந்த காளிதேவி கோவிலில் ஒரு சிறுவனை அவளுக்கு பலி கொடுத்தால் மட்டுமே மன்னர் உயிர் பிழைப்பார் என்றாள். ராம் சர்மா திகைத்துப் போனான். மன்னர் வாழ்வதற்காக தன் சொந்த மகனை பலி கொடுக்க யார் முன்வருவார்கள்? அதற்கு ஒரே ஒரு பதில்தான் இருந்தது. தான் உயிருக்கு உயிராக நேசிக்கும் தன் சொந்த மகனையே பலி கொடுக்க வேண்டும். ராம் சர்மா வேதனையுடன் அரண்மனையை நோக்கி நடக்கையில் ஒரு மரத்தின் பின்னால் மறைந்திருந்த மன்னர் இவை அனைத்தையும் கேட்டுவிட்டார் என்பது அவருக்கு தெரியாது. வீட்டிற்கு சென்ற ராம் சர்மா மனைவியை எழுப்பி அந்த கொடூரமான விஷயத்தை சொல்ல துணியவில்லை. தூங்கிக் கொண்டிருந்த மகனை கண்ணீருடன் தூக்கிக் கொண்டு ஒரு போர்வையால் போர்த்தி காளி கோவிலுக்கு எடுத்துச் சென்றான். பாழடைந்த கோவிலின் உள்ளே விக்கிரகத்தின் முன் ஒரு கற்பலிபீடம் இருப்பதை ராம் சர்மா கண்டான். பல ஆண்டுகளாக இங்கே எத்தனையோ பலிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது மற்றொருவரின் உயிரை காப்பாற்ற என் மகன் இறக்க வேண்டும் என்று சோகமாக நினைத்தான். மகனை மெதுவாக அந்த கற்பீடத்தில் படுக்க வைத்து வாளை உருவி தேவியை பிரார்த்தித்து வாளை உயர்த்தினான். ஆனால் அந்த வாளை மகனின் உடலில் இறக்குவதற்கு முன் யாரோ அவன் மணிக்கட்டை உறுதியாக பற்றிக் கொண்டனர். திரும்பி பார்த்தபோது சாட்சாத் காளி தேவி பிரகாசமான உருவத்துடன் தோன்றியதைக் கண்டு ராம் சர்மா ஆச்சரியப்பட்டான். தேவி புன்னகையுடன் மென்மையான குரலில் கூறினாள். உன் மன்னரின் உயிரைக் காப்பாற்ற உன் சொந்த மகனையே பலி கொடுக்கத் துணிந்தது ஒரு உன்னதமான தியாகம். உன் மகனை அழைத்து செல். உன் மன்னர் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார் என்று நான் அருளுகிறேன். அத்துடன் தேவி மறைந்தாள். ராம் சர்மா மகிழ்ச்சியில் மகனை அணைத்துக் கொண்டு நன்றிகளை முணுமுணுத்தபடியே கோவிலை விட்டு வெளியேறினான். அவன் காலடி சத்தம் தூரத்தில் மறைந்ததும் ஒரு தூணின் பின்னாலிருந்து மன்னர் வெளியே வந்தார். சிந்தனையில் ஆழ்ந்த மன்னர் அமைதியாக கோவிலை விட்டுச் சென்றார். மறுநாள் காலையில் மன்னர் ராம் சர்மாவை வரவழைத்து பழைய இடுகாட்டில் கேட்ட அழுகுரலுக்கு காரணம் என்ன என்று கேட்டார். அது அவ்வளவு முக்கியமானது இல்லை மகாராஜா என்று ராம் சர்மா மிக எளிமையாக கூறினான். இடுகாட்டில் ஒரு மூதாட்டி தன் உறவினரை இழந்து அழுது கொண்டிருந்தாள். நான் அவளுக்கு ஆறுதல் கூறி வீட்டுக்கு அனுப்பி வைத்தேன். ஒரு பெண் தன் துயரத்தில் அழுது கொண்டிருந்தாள் என்பதை அறிந்து மகிழ்ச்சி என்று மன்னர் மெல்லிய புன்னகையுடன் கூறினார். ராம் சர்மா திரும்ப எத்தனித்த போது மன்னர் தொடர்ந்தார். தேவி தோன்றாமல் இருந்திருந்தால் நானே அந்த பலியை தடுத்திருப்பேன். உனது விசுவாசமும் தியாகமும் எனக்கு பெருமை சேர்க்கின்றன. இனி நீ என் அமைச்சர்களில் ஒருவராகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக என் உற்ற நண்பனாகவும் இருப்பாய். பெரும் தனிப்பட்ட இழப்பு ஏற்படும் என்று தெரிந்தும் காட்டப்படும் உண்மையான விசுவாசமும் தன்னலமற்ற சேவையும் இறுதியில் வெகுமதியளிக்கப்படும். அத்தகைய தியாகம் மன்னரையும் குடும்பத்தையும் பாதுகாக்கும்.